Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே என் தங்கமே. பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதை கண்டு ஓடாதே. நின்று தைரியமாக எதிர்கொள். உனக்கு துணையாக உன் தாய் வருவேன் என்ற நம்பிக்கையோடு எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மற்றவர்கள் மாதிரி நாமும் அப்படியே இருக்க வேண்டும் என்றால் அதில் நீ தோல்வித்தான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு வாய்ப்பில்லை. உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகளெல்லாம் எல்லோர் வாழ்விலும் வருவது இயல்பு. அதை காரணமாக வைத்துக்கொண்டு உன் கடமைகளிலிருந்து தவறாதே. முதலில் உன் மனதில் உள்ள எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக முடிவெடுத்து அதன் பிறகு செயலில் ஈடுபடு. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாயினும் மகிழ்ச்சியோ துன்பமோ அதை சமமாக பார்க்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வராது. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உதவி புரியும். வாழ்க்கை என்றும் வாழ்வதற்கே. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நல்லதே நடக்கும், பயம் வேண்டாம். என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. உன் அம்மா நெருங்கவும் விடமாட்டேன். கஷ்டங்கள் எதுவும் நிரந்தரம் இல்லை என் தங்கமே, கவலை வேண்டாம். உன் அம்மா நான் துணை இருக்கின்றேன். நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் என் மீது கொண்ட பக்தியையும் பாசத்தையும் நான் அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு, சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினாலும் என் பெருமையை உயர்த்திருக்கிறாய். உன்னிடம் உள்ள சிறு குறைகளை நீ கைவிட வேண்டும் என்பதே என் விருப்பம் தங்கமே. சுயநலத்தை ஒழித்து எல்லா உயிர்களையும் நேசி. முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். ஒழுக்கம் எனும் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ். நீ செய்த தர்மத்தின் பலன் நிச்சயம் தலை காக்கும். எவன் ஒருவன் அவன் மனம் சொல்லும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்துகின்றானோ அவன் வாழ்வில் வெற்றி அடைவான். நீ நல்ல எண்ணங்களுடன் செயல்புரிந்தால்தான் நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி ஆகியவை உன்னை பின்தொடர்ந்து நிழல் போல வரும். தர்மத்தை பின்பற்றாதவனுக்கு வாழ்க்கை துன்பத்தை தான் தரும்.
வெறுப்பு, கடுஞ்சொல் இவற்றிலிருந்து விலகி நில். எதிர்பார்ப்பு இல்லாமல் அனைவரையும் நேசித்து மகிழ். எந்த நேரத்திலும் நிதானத்தை கடைபிடி. இந்த நல்வினைகள் கர்ம பந்தத்தில் இருந்து விடுபடச் செய்து உன்னை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ வழி செய்யும். என் மீது நம்பிக்கை வை. உன் அம்மா உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்ப்பேன். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உன்னுள்ளே இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா? உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீ நீங்க வேண்டிய உன் அம்மாவிடம் வேண்டிக் கொள்கிறாய். சரியா? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். இந்த பிரச்சனையில் இருந்து எப்படி மீண்டு வருவது தெரியாமல் தூக்கம் வராமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாதது போல இப்போதும் நீ உணர்கிறாய். குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உன் மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில்தான் இருக்கின்றாய். உன் கர்ம வினைகளின்படி உனக்கு இது உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. நான் உன் சோதனை காலங்களை சாதனை காலங்களாக மாற்ற நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். என் செல்லமே, இன்னும் சிறிது காலம்தான். உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடு. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. உன்னை அரவணைக்க யாருமில்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாப்பேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே என் தங்கமே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை இருக்கும். உன் வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். காத்து கொண்டிரு என் தங்கமே, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பியது விரும்பியபடியே கிடைக்கப் போகிறது என் தங்கமே. எதை விரும்பினாலும் அப்படியே நடத்தி கொடுப்பேன். இங்கே உன் கேள்வி, நான் இன்பத்தை தானே விரும்புகின்றேன், எனக்கு ஏன் துன்பம் வருகின்றது? நான் சந்தோஷத்தை தானே விரும்புகின்றேன், எனக்கு ஏன் கஷ்டங்கள் வருகின்றது? இப்பொழுதும் கூறுகின்றேன், நீ என்னிடம் வேண்டியது வேண்டியபடி கிடைக்கும். உனக்கு மட்டுமல்ல, இங்கு மனிதர்கள் எல்லோரும் அவர்கள் விரும்பியது தான் அடைவார்கள். ஆனால் நீங்கள் விரும்பும் விருப்பத்தில்தான் தவறு இருக்கின்றது. ஒருவர் கஷ்டப்பட்டாவது முன்னேற வேண்டும் என்பது அவரது விருப்பமாக இருக்கின்றது.
எனவே அவனது முன்னேற்றத்தில் அவன் விரும்பிய கஷ்டத்தை அனுபவிக்கின்றான். இன்னொருவன் தான் முதுமை காலத்திற்காக பணத்தை சேமிக்கின்றேன் என்று கூறுகின்றான். அவன் விரும்பியபடியே முதுமை காலத்தில் நோய்களை அனுபவிக்கின்றான். அவரை போல் இருக்க வேண்டும், இவரை போல் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனால் அவரும் இவரும் வெளி தோற்றத்தில் நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உள்மனம் படும் கஷ்டங்களோ வெளி உலகம் காணாமல் அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளும் அவரை போல் இவரை போல் என்று விரும்பிய அவனும் அவர் துன்பத்தையும் இவர் துன்பத்தையும் அவன் விரும்பியபடியே அனுபவித்துக் கொள்கிறான். நான் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாகவே இருப்பேன் என்று நினைக்கும் ஒருவன் அவன் விருப்பப்படி எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கின்றான். அது இருந்தால்தான் சந்தோஷம், இது கிடைத்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று முடிவுக்கு வந்த ஒருவன் அதுவும் இதுவும் கிடைக்கும் வரை அவனது சந்தோஷத்தை ஒத்திவைத்து அனுபவிக்கின்றான். பிச்சை எடுத்துத்தான் பிழைக்க வேண்டும் என்று கூறுபவன் பிச்சை எடுத்துத்தானே ஆக வேண்டும். இவ்வாறாக மனிதன் எல்லா நன்மைகளிலும் ஒரு தீமையை உட்புகுத்தி அதை விரும்பவும் ஆரம்பிக்கின்றான். விருப்பப்படி இருப்பதுதானே இன்பம். நீ எதை விரும்புகின்றாயோ, எதை நோக்கி உன் எண்ணங்கள் பாய்கின்றதோ அதுவே இங்கு நடக்கின்றது. ஆனால் அது நடக்கும்போது இன்பமாகவே நீ உணர்வதில்லை. என் தங்க பிள்ளையே, உன் கஷ்டத்திற்கான முடிவு வந்து விட்டது. இனி ஒரு பொழுதும் நீ கலங்காதே, கண்ணீர் விடாதே. உன் தாய் உனக்கு துணை இருப்பேன். நீ கடந்த காலத்தில் இழந்ததை நினைத்து வருத்தப்படாதே. உன் எதிர்காலத்தில் அவற்றையெல்லாம் நான் திருப்பிக் கொடுக்க போகின்றேன். இனி இன்பமாக சந்தோஷமாக இருப்பாய். நல்லது நினைக்கும் என் பிள்ளையை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். என் செல்லமே, உன் தாய் உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்து நல்வழியில் கொண்டு செல்வேன். நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.